நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவையால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பயன் கிடைத்திருக்கிறது நடப்பு நிதியாண்டில்? இப்போ திருச்சி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாநகராட்சியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது, இந்த மேயர் எந்த அளவுக்கு தரமற்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார், பொன்மலை பகுதியில் எப்படி கோட்டத் தலைவர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இங்கே திருவரங்கம் கோட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற பல்வேறு செய்திகளை நம்ம அலசி ஆராய்ஞ்சு ஓரளவு நம்ம செய்தியை வெளியிட்டு வரோம். இந்த கோட்ட தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கள், செயற்பொறியாளர்கள், கட்டிட மேற்பார்வையாளர்கள், விதிமீறல் கட்டிடங்கள் என பல வகையான ஊழல் முறைகேடுகள் நடக்குது. அதுபோக இந்த திருவரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர், திருவரங்கம் கோட்டத் தலைவர் அளவுக்கு அதிகமான எந்த ஒரு பொருள் பினாயில் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அதிகமாக கணக்கெழுதி மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கார். இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. கேட்டால் எங்களுக்கு அமைச்சர் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினர்லாம் மதிக்கிறது இல்லை, அங்கே கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் மதிக்கிறது இல்லை. இவங்க என்னமோ கட்சி இல்லாமல் தலைவராக வந்துட்ட மாதிரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வச்சு தானே நீங்கள் திருவரங்கம் கோட்ட தலைவராக வந்தீங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் மதிக்கலை, உங்களுக்கு நேர அமைச்சர் உங்கள் பாக்கெட்டில் இருக்கார் அப்படிங்கிற தோரணையில் நீங்கள் எல்லா வேலையும் செய்றீங்க. அதுபோக திருச்சி மாவட்டத்தில் இது மட்டும்தான் நடக்குதான்னா, திருச்சி பிரியாஸ்திரி அந்த அரசு தாராளமயமாக இருக்கக்கூடிய இலவச மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அபிஷேகபுரம் 5வது மண்டலம், திருச்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 5வது மண்டலம் அபிஷேகபுரம் கோட்டத் தலைவர் அலுவலகத்திற்கு பக்கத்தில் ஒரு அம்மா உணவகம்னு ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு இடையில நான் எப்படி இருக்குது நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம சாப்பிட போனோம். சாப்பிட போனால் தோசை ரொம்ப மெலிசாக இருக்குது. அது போக சாம்பார் அதை மனுஷன் சாப்பிடவே முடியாது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, இந்த ஒரு மிருகத்துக்கு ஊற்றுனா கூட சாப்பிடாது அந்த அளவுக்கு இருக்குது. அங்கே சாப்பிட்றவங்கள்ட்ட என்னங்க இப்படி இருக்கே சாப்பிட்றீங்களா, வேறு வழி இல்லைங்க, எங்களுடைய வறுமை, இதை வச்சு ஒரு 10 ரூபா பணம் மிச்சம் பண்ணலாங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் இங்கே சாப்பிட வர்றோமே தவிர இதை வச்சு ஒன்றும் கோட்டை கட்ட போகிறதில்ல. ஆனால் எதுவுமே சரியில்லை. இன்னும் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் சரியில்லை அப்படிங்கிறாங்க. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், வெளியில் நின்றுக்கிட்டு அந்த அம்மா உணவகத்தை ஒரு புகைப்படம் எடுத்தேன். மறுநாள் சரியாக இருக்குமான்னு பார்த்தேன். மறுநாள் பார்த்தீங்கன்னா இட்லி டோக்கன் கேட்டால் இல்லைங்க நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம்னாங்க. இல்லை காசு அப்படிங்கிட்டு மறுநாள் போய் சாப்பிட்டா மறுநாள் அப்படி தான் இருக்குது. ஆக இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? அப்போ இதெல்லாம் யார் தட்டி கேட்குது? திருச்சி மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாநகர மாவட்ட செயலாளர் திருச்சியில் அதிமுகவில் என்ன பண்ணுறீங்க? சரி, அதிமுகவினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் தான் நீங்கள் திமுக கூட உடன்பாடு, அது எப்போ அப்போயிலேருந்து அப்படி தான். இப்போ இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் என்னென்னமோ பொறுப்புலலாம் இருக்கீங்க. நாம் தமிழர், நாமே தமிழர், நாம தான் மாற்றணும் கிழிக்கணும்னு பேசுகிறீங்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்தந்த மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கல. அப்போ இதையெல்லாம் சட்டசபையில் வந்து யாராவது பேசுகிறாங்களா? தமிழ்நாட்டில் அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை யாராவது தட்டி கேட்கிறதுக்குண்டான திராணியும் தெம்பும் எந்த சட்டமன்ற உறுப்பினருக்காவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களுக்கு இருக்கா?
விசிகாவுக்கு இருக்கா? பாமகவுக்கு இருக்கா? எந்த கட்சியில உள்ளவர்களும் கேட்பதில்லை. அது காங்கிரஸ் கட்சி உட்பட. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏற்கனவே செஞ்சாதான் தட்டிக்கிட்டு இருக்கீங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஓ பன்னீர்செல்வத்தை வந்து ரெண்டாவது வரிசையில் உட்கார வச்சுட்டோம், உதயகுமாரை வந்து துணைத் தலைவர் ஆக்கிட்டோம், இது வல்ல பெருமை தமிழ்நாட்டிற்கு, இது வல்ல பெருமை. ஓ பன்னீர்செல்வத்தை தூக்கி பின்னாடி வைக்கிறதுனாலையோ முன்னாடி தூக்கி வைக்கிறதுனாலையோ சபாநாயகரோட இருக்கையில் உட்கார வைக்கிறதுனாலையோ இந்த தமிழ்நாட்டிற்கு தேனாரும் பாலாரும் ஓடப்போவதில்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் தட்டி கேட்கவில்லை என்றால், சுட்டி காட்டவில்லை என்று சொன்னால் நீங்கள் எதற்காக கட்சியில் இருக்கீங்க? திருச்சி மாநகரத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடு போல வேற எங்கேயுமே தமிழ்நாட்டிலே கிடையாது. பெரிய அளவுக்கு மாநகராட்சியில் நடக்குது. இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பகுதி செயலாளர்கள்லாம் என்ன பண்றீங்க? திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சரி, அதிமுகவிலும் சரி, கோட்டத்தலைவர் மதிவாணன் ஓரளவு சிறப்பாக செயல்படுறாருன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் அவர்களெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேராக ஏற்படக்கூடிய வகையில் அந்தந்த கவுன்சிலர்கள்லாம் ஊழல் முறைகேடு பண்ணுறாங்களே, இதெல்லாம் யார் தட்டி கேட்கறது? திராவிட முன்னேற்ற கழகம் ஊழலின் உச்சத்திற்கு போனது என்பதை தாண்டி ஊழல் முறைகேடுகள் அந்தந்த மாவட்டத்திலே அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதுபோக அந்த பெரியாஸ்பத்திரிக்கு பார்த்தீங்களா, ஜங்ஷன்லேருந்து போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனை, இலவச மருத்துவமனையில், அபிஷேகர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உள்ள கேண்டீனில் ஒரு மாதுளம்பழ ஜூஸ் எவ்வளோ தெரியுமா வைக்கிறாங்க? 80 ரூபா வைக்கிறாங்க. வெளியில் 60 ரூபா, உள்ள 80 ரூபா. அப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் விற்கலாம்னா இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இதை விட என்ன கொடுமைன்னா, அம்மா உணவகத்திலேருந்து இட்லி வாங்கிட்டு வந்து ஒருத்தன் ரோட்டோரமாக போட்டு விற்கிறான். இது இந்த இட்லி மாதிரியே வேற எங்கேயோ இருக்குமே அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் எல்லாத்தையும் விசாரிச்சா அங்கே ஒரு அம்மா நாணயமாக நேர்மையாக விற்கிற ஒரு அம்மா, இன்னும் மற்றவங்களாம் இன்னும் அந்த பகுதியில் வாங்குறவங்க போகிறவங்க எல்லாமே இது அம்மா உணவகத்துலேருந்து இந்த ஆள் வாங்கிட்டு வர்றாங்க. கடையில் மிஞ்சி போனதெல்லாம் போய் அள்ளிட்டு வந்து விற்கிறாங்க, ஊசி போனதை. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகள், மருத்துவம் பார்க்க வருகிறவர்கள் தாம் 10 ரூபா மிச்சம் பண்ணலாங்கிற, எங்கே போனாலும் இட்லி வந்து 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா. அதே மாதிரி சிந்தாமணி கூட்டுறவு சங்கத்தில் அங்கே இட்லி எல்லாம் அளவுக்கு அதிகமாக விற்கிறாங்க. அதெல்லாம் யார் என்ன பண்ணுறதுனே தெரியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலையும் அப்படி தான் நடந்துச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அப்படி தான் நடக்குது. ஆட்சிகள் தான் மாறுகிற பொழுதே காட்சிகள் மாறவில்லை. அந்த திருச்சியிலே தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய இலவச மருத்துவமனைக்கு அருகிலையும் சரி உள்ளேயும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கடைகளில் கேண்டீனில் அந்த மாதுளம்பழம் ஜூஸ் 80 ரூபான்னு விற்கிறாங்க. 4 இட்லி 60 ரூபா, 50 ரூபா, அளவுக்கு அதிகமாக. ஏழை எளிய மக்கள் தானே அங்கே வர்றாங்க. பெரிய பெரிய பணக்காரனா மாநகராட்சி கவுன்சிலரோ பேரூராட்சி கவுன்சிலரோ அல்லது பொன்மலை கோட்டத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலரோ மாநகர கவுன்சிலரோ அங்கே வந்து உள்ள மருத்துவம் பார்க்க போகிறதில்ல. ஏழை எளிய மக்கள் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பெரம்பலூர், கரூர் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து திருச்சியை நோக்கி வருகிறார்கள். மருத்துவம் நல்லா இருக்கும்னு. மருத்துவம் நல்லா தான் இருக்குது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கு விற்கக்கூடிய பொருட்கள் அந்த மருத்துவமனையை சுற்றி மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லை. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ரமேஷ் பாபு உணவுத்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு? ஏதாவது ஒரு ஆய்வு பண்ணுறாரு. அந்த மருத்துவமனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்குள்ளே இருக்கக்கூடிய கேன்டீனில் போய் இன்றைக்கி ஆய்வு பண்ணிருக்காங்களா? மருத்துவமனை சுற்றி இருக்கக்கூடிய உணவகங்களில் எத்தனை உணவகங்களில் அஜினமோட்டோ கலக்கப்படுகிறது, என்னென்ன கலக்கப்படுகிறது, ஏதாவது போய் ஆய்வு பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. இது போல் இந்த திருச்சி மாவட்டம் ஒன்று தாங்க சாம்பிள். இதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்துலையும் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு உணவகத்திற்கு எதிர்த்தாப்புல ஒரு உணவகம் இருக்குது. அதுதான் ஃபேமஸான உணவகம். ஒரு தோசை எவ்வளோன்னா 150 ரூபா, மை 125 ரூபா பண்ணுங்க. அளவுக்கு அதிகமான விற்பனை விற்கப்படுகிறது. இது உணவுத்துறை அமைச்சர்லாம் என்ன பண்ணீங்க நீங்கள்? சக்கரபாணி என்ன பண்ணுறீங்க? சக்கரபாணி சர்க்கரையை தோற்று நக்கி இருக்கிறது தான் வேலை. ஆக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கவோ அல்லது சட்டசபையில் அங்கு சுட்டி காட்டவோ யாரும் இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தயங்குகிற நிலை இருந்தால் எதற்காக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் ஊழல் தான் செய்வார்கள், முறைகேடு தான் செய்வார்கள். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இதே நிலைமை தான் நீடித்தது. கொஞ்சம் குறைச்சலான இருந்துச்சு, இப்போ பன்மடங்கு கூடுதலாக இருக்குது, அவ்வளோதான். அப்போ தமிழ்நாடு சட்டப்பேரவை தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லையா என்றால் எம்மை பொறுத்தவரையிலும் பயனுள்ளதாக இல்லை என்பதுதான் நாம் சொல்றோம். இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சரோ அண்ணன் KN Nehru நகர்ப்புற கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களோ என்றைக்காவது அம்மா உணவகத்தில் போய் நீங்கள் போய் ஒரு சோதனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அம்மா உணவகத்தில் நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்ருக்கீங்களா? எல்லாருமே மூக்கில் தானாங்க காற்று விட்றோம். என்ன கண்ணுலையா காற்று விட்றாங்க மற்றவங்களை? ஏழை எளிய மக்கள்னா கண்ணுலையா காற்று விட்றாங்க? மூக்கில் தானே காற்று விட்றாங்க. ஏழை எளிய மக்களும் ஒன்று தான், பணக்காரன் ஒன்று தான். திங்கிறது அதாவது கொள்ளளவு தான் திங்க முடியும். நீங்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டு இருக்கிறீர்கள், வெளிநாடுகளை சொத்து சேர்த்து கொண்டு இருக்கிறீர்கள், பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த ஏழை எளிய மக்கள் அம்மா உணவகத்தில் போய் இலவசமாக சாப்பிட்றாங்களே, தான் 10 ரூபா மிச்சம் பண்ணலாம், கடையில் போனால் அதிக ரேட்டாக இருக்குது, பணம் குறைவாக உள்ளவன் தானே அங்கே போகிறான். அதை போய் என்னைக்காவது இங்கே கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களோ எந்த இடத்துலையாவது நீங்கள் போய் ஆய்வு பண்ணியிருக்கீங்களா? உறையூரில் இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தில் இட்லியை வந்து கள்ளத்தனமாக வைக்கிறான், அபிஷேகபுரத்தில் வைக்கிறான், எந்த இடத்துல வைக்கல, தென்னூரில் மட்டும்தான் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம போய் ஏழை எளிய மக்கள்கிட்ட கொஞ்சம் கேட்குறோம், ஐயா என் பேரை சொல்லிடுறாங்க ஐயா, எனக்கு டோக்கன் கூட கொடுக்க மாட்டாங்க. எப்படி எந்த அளவுக்கு மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாகத்தான் அங்கே அம்மா உணவகத்தில் போய் நம்ம ஒரு சில பேர்த்த நம்ம கேட்கும்போது பேட்டி கேட்டால் பேட்டி கொடுக்கல. அதனால இவ்வளோ பெரிய ஊழல் முறைகேடுகள் அம்மா உணவகத்தில் இருக்குது. அம்மா உணவகத்தை சுத்தமாக இழுத்து மூடிருங்கன்னு நம்ம சொல்லலை. நீங்கள் மூடுறதுக்கு முயற்சி பண்ணீங்க, மூடுனீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர் வருங்கிறதுனால மூடலை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் புகைப்படத்தை அகற்றிட்டீங்க, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கேள்வி கேட்கணும். ஆனாலும் கூட உணவுகள் அங்கே தயாரிக்கப்படுகிற அங்கே உணவு கூடங்களில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் தரமாக இருக்குதா, சரியாக பண்ணுறாங்களா, எந்த உணவுத்துறை அதிகாரியாவது முறைப்படி போய் அம்மா உணவகத்தில் ஆய்வு பண்ணியிருக்காங்களா? தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களில் பெரும்பாலான அம்மா உணவகங்களில் இது போன்ற கொடுமைகள் அதிக அளவுக்கு நடக்கிறது. அம்மா உணவகத்தை அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. அதற்கு துணை போகிற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டசபையில் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கேள்வி கேட்காமல் இருப்பது மிகவும் வெட்கக்கேடானது, வேதனையானது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ரோசமும் கொஞ்சமாவது தெம்பும் திராணியும் இருந்தால் தமிழ்நாடு முழுவதுமாக அம்மா உணவகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளை தட்டி கேட்பதற்கு உங்களுக்கு திராணியும் தெம்பும் இருந்தால் சட்டசபையில் எந்த சட்டமன்ற உறுப்பினராவது யாராவது எந்திரிச்சு பேசுங்க. அவர்களை நம்ம வந்து பாராட்டியோ அவர்களுடைய துணிச்சலை பாராட்டியோ நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கிறோம். ஆகையினாலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த அந்த அம்மா உணவக திட்டத்தில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு, தரமற்ற பொருட்கள் சொல்வது, கொள்ளைப்புற வழியாக கள்ளத்தனமாக வெளியில் விற்கிறது. 1 ரூபாய் இட்லியை 3 ரூபாய்க்கு விற்கிறாங்க, அவங்க அங்கிட்ட 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது ஒரு பொழப்பாது. அம்மா உணவகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, இதை எந்த சட்டமன்ற உறுப்பினராக கேட்குறாங்களா? அதிமுக ஆட்சியிலையும் இதே மாதிரி தான் கோயம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய அம்மா உணவகங்களில் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வடபழனியில் வைப்பாங்களாம். எந்த அளவுக்கு குடும்பம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலையும் நடந்தது, இப்பொழுது நடக்கிறது. அப்போ குறைவாக நடக்குது, இப்போ பல மடங்கு கூடுதலாக நடக்குது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், நீங்கள் அதிமுக ரத்தம் தான் ஓடுங்கிறது உண்மையாக இருந்தால் சட்டசபையில் எந்த சட்டமன்ற உறுப்பினராவது கேள்வி கேளுங்கள். அப்பொழுது இந்த தமிழ்நாடு சட்டப்பேரவை இந்த மக்களுக்கான, தமிழ்நாட்டு மக்களுக்கான பயனுள்ளதாக இருக்கும் என்று நாமும் சொல்வோம். நன்றி, வணக்கம்.